வணக்கம், நான் krishnaraaj. தொடர்ச்சியாக கான்ஸ்பிரசிஸ் பற்றி நிறைய டாபிக்ஸில் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நேற்று கூட அந்த மாதிரி ஒரு டாபிக் தான் நம்ம பேசினோம். இன்றைக்கி நம்ம நாசிஸ் பற்றின, நாசிஸ்னால் யாருன்னு நமக்கு தெரியும். ஜெர்மனியில் இரண்டாம் உலகப் போர், முதல் உலகப் போரில் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் தந்திரங்களை கையாண்ட அடால்ஃப் ஹிட்லரினுடைய ஒரு குழு அப்படின்னு சிம்பிளாக சொல்லலாம். இந்த நாசி படைங்கிறது நார்மலான ஒரு ஆர்மி, நார்மலான ஒரு இராணுவ பிரிவு அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா நம்மளால் சாதாரண மனிதர்களாலேயோ இல்லை சில நேரங்களில் வெகுஜனங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவியல் விஞ்ஞானிகள்னாலேயோ செய்ய முடியாத பல விஷயங்களை இவங்க செஞ்சதா, அதாவது நாசிஸ் அச்சீவ் பண்ணதா பல கான்ஸ்பிரசிஸ் இருக்குது. அப்படி ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி, அந்த கான்ஸ்பிரசி பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி, இந்த விஷயம் ஜப்பான் கூட சம்மந்தப்பட்டிருக்கு. ஜப்பான் அப்படிங்கிறது அது ஒரு தீவு நாடு, வேர்ல்டுனுடைய சூப்பர் பவர்ஸில் முக்கியமான ஒரு நாடு. ஏன்னா இரண்டாம் உலகப் போரில் ஹிரோஷிமா நாகசாகின்ற அந்த இடத்துல குண்டு வீசப்பட்டு அதுக்கப்புறம் ரிவைவ் ஆகி இன்றைக்கி சூப்பர் பவராக எமர்ஜ் ஆகிருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி, யூஎஸ்க்கு இணையான்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த நாட்டில் அதே ஹிரோஷிமா நகரத்தினுடைய அவுட்ஸ்கர்ட்ஸில் ஒரு ஆர்ஃபனேஜ் இருக்குது. இந்த ஆர்ஃபனேஜ் இன்றைக்கி பயன்படாமல் ஒரு அபேண்டன்ட், கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆர்ஃபனேஜில் ஒரு அந்த பகுதியில், அந்த ஆர்ஃபனேஜ் இருக்கக்கூடிய அந்த காட்டு பகுதியில் ஒரு அர்பன் லிஜெண்ட் இருக்குது. அர்பன் லிஜெண்ட்னா என்ன? கட்டுக்கதை. இப்போ ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு வீடு இருக்குது, அங்கே ஒரு ஆவி அமானுஷ்யம் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதான் நம்ம அர்பன் லிஜெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அர்பன் லிஜெண்ட் என்னென்னா, அங்கே சில குழந்தைகளினுடைய நடமாட்டம் இருக்குது. ஆர்ஃபனேஜ்னாலே குழந்தைகள் தானே இருப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா நோ. ஆர்ஃபனேஜ் எஸ், அது பொதுவாக ஒரு அனாதை இல்லம் அப்படின்னா குழந்தைகள் இருப்பாங்கன்னு நம்ம ஒத்துக்கலாம். இது வந்து கைவிடப்பட்ட முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் 1944ஓட கைவிடப்பட்ட ஒரு ஆர்ஃபனேஜில் இன்றைக்கும் சில குழந்தைகளினுடைய நடமாட்டமும், அங்கே போகக்கூடிய குழந்தைகளையோ இல்லை மற்றவர்களையோ அவங்க வந்து சந்தித்து பேசுகிறாங்க, விளையாட கூப்பிட்றாங்க அப்படின்லாம் சில அர்பன் லிஜெண்ட் இருக்குது. அர்பன் லிஜெண்ட் தான் இது. இது ஃபேக்ட்டுக்கு சம்மந்தப்பட்டிருக்கா, அது உண்மையா, அதுக்கு எவிடன்ஸ் இருக்கா, அது மாதிரியான ஜானரில் இந்த வீடியோ பேச போகிறது இல்லை. இது எங்கேருந்து வந்தது, இந்த அர்பன் லிஜெண்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஸ்டோரிக்கும் நான் முதல்ல சொன்ன நாசிஸ்னுடைய கனெக்டிவிட்டிக்கும் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பேச போகிறோம். சிம்பிளாக இரண்டாம் உலகப் போர் ரொம்ப கொடூரமாக ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருந்த காலகட்டத்தில் நாசிஸ் ஒரு நம்மளால் மனிதர்களால் கற்பனையே பண்ண முடியாத இம்மார்டாலிட்டி. இன்றைக்கி நிறைய பயோடெக்னாலஜி ஃபீல்டில் இந்த டீலோமியர்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்மளுடைய டிஎன்ஏல டீலோமியர்ஸை ஸ்டடி பண்ணுறதன் மூலமாக நம்மளுடைய உயிரை எந்தளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமோ, ஏன்னா ப்ரீத், சுவாசம் அப்படிங்கிறது ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ ரேட்டில் இருக்கணும் அப்படின்னு இருக்குது ரெஸ்பிரேட்டரி ரேட். அது தீர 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 நம்ம அந்த உடவர் இந்த ரொம்ப சான்ஸ்கிரிட்டைஸ்டு வேர்ட்ஸில் சொல்லணும்னா பிராணசக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்காக உயிர் அப்படிங்கிறது நமக்கு கான்சியஸ்னஸ் தான், சுயநினைவு தான். இந்த உயிருங்கிறது ஸ்டாப் ஆகிறதுக்கான காரணம் ஏஜிங்காக இருக்கலாம், வியாதிகளாக இருக்கலாம், இப்படி நமக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு சூசைடாக இருக்கலாம், ஒரு மர்டராக இருக்கலாம், what ever. இது எல்லாத்தையுமே ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி, சுவிட்ச் ஆஃப் பண்ணால் மரணத்தை தடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு நம்பவே முடியாத ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. கூடவே ப்ராஜெக்ட் D9 அப்படிங்கிற இன்னொரு ஆராய்ச்சியும் பண்ணியிருக்காங்க. முதல்ல ப்ராஜெக்ட் D9 பற்றி சொல்லிடுறேன். ப்ராஜெக்ட் D9ங்கிறது என்னென்னா, சோல்ஜர்ஸ்க்கு, அந்த நாசி படையினர்களுக்கு நம்ப முடியாத ஒரு சராசரியான ஒரு படை தளபதிகளுக்கும் படை வீரர்களுக்கும் இருக்கக்கூடிய எனர்ஜிஸை விட ரொம்ப அதிகமாக, இப்போ சிம்பிளாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ அட்ரினலின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய அட்ரினல் கிளாண்டு, அது கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் அட்ரினலின், யார் எபினெஃப்ரின்னு சொல்லுவாங்க. சில விளையாட்டு வீரர்கள்லாம் இந்த ஒலிம்பிக்லாம் பங்கு பெறும்போது தங்கப்பதக்கங்கள் பெறுவாங்க. அவங்க மேலே சில டைம் வந்து இந்த ஊக்க மருந்து குற்றச்சாட்டுலாம் வரும் இல்லையா, அதில் அட்ரினலினை இன்ஜெக்ஷனாக போட்டு ரொம்ப வேகமாக அந்த மெட்டபாலிக் ரேட்டை ஜாஸ்திப்படுத்தி அவங்க வந்து பரிசுகள் வெல்றவங்களும் இருக்காங்க, இல்லை அப்படி குற்றம் சுமத்தப்பட்டவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல், அது வந்து ஒரு ஹைப்ரிட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம மனித உடலில் சுரக்கக்கூடிய ஒரு திரவம் அண்ட் இன்னொரு ஒரு மெடிசன், ஈக்விடிஸ் அப்படிங்கிற ஒரு மெடிசன், இது ரெண்டுத்தையும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஏஜென்ட், ஒரு சப்ஸ்டன்ஸ், அதுக்கு பேர் வந்து D9. இந்த D9 பயன்படுத்தி அப்போ இருந்த இரண்டாம் உலகப் போரில் இருந்த சோல்ஜர்ஸ்க்கு, இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்குது, நாசிஸ் வந்து இந்த மாதிரியான சில மெட்டீரியலை தன்னுடைய சோல்ஜர்ஸ்க்கு கொடுத்து ஹியூமன் ட்ரையல்ஸை சக்சீட் பண்ணி காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ஸ் பார்க்க முடியுது, டீக்ளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. ஆனால் as usual main stream media இதை வந்து மறைச்சிரும். இதெல்லாமே வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் டார்க் வெப்லேருந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே டவுன்லோட் பண்ண முடியுது. இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்கள் நம்ம யூடியூப்பில் பேசினா கூட, கான்ஸ்பிரசிஸ் எஸ்பெஷலி சில பிக்சர்ஸ் நம்ம டவுன்லோட் பண்ணால் கூட, நேற்றைய வீடியோவில் கூட ஒரு சில பிக்சர்ஸ் என்னால் அப்லோட் பண்ண முடியலை. பிக்சர்ஸ் உள்ள தம்ப்நெயில் வைக்கிறதுக்கும் வெளியே தம்ப்நெயில் வைக்கிறதுக்கும் சரி, உள்ளுக்குள்ளேயுமே சில பிக்சர்ஸ் வந்து ரிமூவ் ஆகுது. அது ஏன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி சில விஷயங்கள் மறைக்கப்பட்ட அந்த இணையத்தினுடைய இருண்ட பக்கங்களில், டார்க் வெப்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான வெப்பில் வந்து it is available. So இந்த D9 அப்படிங்கிற இந்த ஏஜென்ட் வந்து பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, இது ஒரு மெடிசன் தான். ஒரு சீக்கிரமாக வீரர்கள் சோர்வடையாத, இல்லை காயம் அடைந்தாலும் சீக்கிரமாக அதிலிருந்து குணமடையக்கூடிய, ரொம்ப ஒரே ஒரு ஒரு அட்ட ஸ்ட்ரெச் அந்த மாதிரி ஒரு கேப்சூல் ஆஃப் அந்த ட்ரக் எடுத்துட்டாங்க, D9 அப்படிங்கிறது எடுத்துட்டாங்கன்னா 80 மைல்ஸ் கூட ஒரே ஸ்ட்ரெச்சில் நடந்து, மைல் அந்த மார்ச்சிங்னு சொல்லுவாங்களே, அது செய்யக்கூடிய அளவில் வீரர்களை தயார்படுத்தியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது இம்மார்டாலிட்டி எக்ஸ்பெரிமெண்ட்டு, மரணத்தை வெல்லக்கூடிய, மரணமே இல்லாத நிலைக்கு மனிதர்களை, குறிப்பாக நாசிக்களை மரணமே இல்லாத நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு. நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபூலிஷாக இருக்கலாம், ஏன்னா நான் படித்த ஆர்டிக்கலில் நான் இதை சொல்கிறேன். எனக்கு இதில் 300% நம்பிக்கை இருக்கான்னு தெரியல. இந்த நான் சொல்கிற இந்த இம்மார்டாலிட்டி எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிறது இன்றைக்கி வரைக்கும் நம்ம அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை வச்சுருக்கிற நம்மளாலே இன்றைக்கி வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியல. அப்படி இல்லைன்னா அது நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு வேறு அரசியல் காரணங்களால், சோசியோ எக்கனாமிக் ரீசன்ஸ்னால அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 1942 1944ஓட செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சுது. 1942 ஜப்பானுடைய ஹிரோசிமா நகரத்தினுடைய அவுட்ஸ்கர்ட்ஸில் ஒரு ஆர்ஃபனேஜை தேர்ந்தெடுக்கிறாங்க. Why orphanage, why children? ஏன்னா அவங்க as per their Nazi scientist அவங்களுடைய அப்போ இருந்த அந்த தென் நாலேஜை வச்சு அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, பிரெயினுடைய செரிபெல்லம்ங்கிறது பொதுவாக நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டினுடைய கண்ட்ரோல் டைரெக்டாக அதுக்கு ரெஸ்பான்சிபிள். ஸோ அந்த செரிபெல்லமில் ஏதோ ஒரு சுவிட்ச் மாதிரி ஒன்று இருக்குது. நம்மளுடைய உடல் வியாதிகள், மெட்டபாலிக் டிசீசஸ், ஏஜிங், இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது பிரெயின் தான். அந்த பிரெயினில் அந்த டி ஏஜிங் ஆர் கில்லர் சுவிட்ச், அதாவது அவங்களுடைய டேர்ம்ஸில் சொன்னது தான் இது, என்னுடைய வார்த்தைகள் கிடையாது, இதெல்லாம் ஆன்லைன்லேயே நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ அந்த கில்லர் சுவிட்சை ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம அதை ஒரு மியூட்டேஷன் மூலமாகவோ இல்லை வேறு ஏதாவது தெரப்பி மூலமாகவோ அந்த சுவிட்சை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா மரணத்தை வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு தான். இதில் ஓரளவு அவங்க சக்சீட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. சில பேர் இறந்தும் போயிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக ஒரு 5 குழந்தைகள் 11 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளை சூஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள், இந்த மாதிரி பிரெயினுடைய, நான் சொல்கிறது கிளியராக இல்லை, நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல மாட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா இவ்வளோ தான் டேட்டாவே அங்கே இருக்குது. அதனால் நான் அதை அப்படியே சொல்கிறேன். செரிபெல்லம் அது வரைக்கும் நமக்கு புரியுது. பிரெயினுடைய செரிப்ரம், செரிபெல்லம், மெடுலா ஆப்லங்கேட்டா இதெல்லாம் நமக்கு தெரியும், நம்ம படிச்சிருப்போம் பயாலஜியில். இதில் அந்த செரிபெல்லம் அப்படிங்கிற பகுதியில் மனிதனுடைய இறப்புக்கு காரணமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மெடுலா ஆப்லங்கேட்டான்னு ஒன்று இருக்குது. அந்த மெடுலா ஆப்லங்கேட்டால ரெக்டிகுலர் ஆக்டிவேஷன் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இது அறிவியல் சொல்கிறது, நான் சொல்கிறது அறிவியல் சொல்கிறது. ரெக்டிகுலர் ஆக்டிவேஷன் சிஸ்டம் தான் ஒரு மனுஷனுடைய நார்மல் டெத்தில் கடைசியாக ஷட் டவுன் ஆகக்கூடிய பகுதி. அதுதான் நம்மளுடைய கான்சியஸ்னஸோட நேரடியாக தொடர்பு கொண்ட பகுதி இப்படிங்கிறத நாம படித்தது. நம்மளுடைய சேனலில் முதல் வீடியோவே தான், நம்மளுடைய சேனலுடைய ஃபர்ஸ்ட் வீடியோலேயே ரெட்டிகுலர் ஆக்டிவேஷன் சிஸ்டம் பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இந்த ரிசர்ச், இப்போ நான் சொல்கிற இந்த நாசி இம்மார்டாலிட்டி ரிசர்ச் படி அந்த செரிபெல்லர் பகுதியில் ஏதோ ஒன்று அவங்க சொல்கிறாங்க. அந்த செரிபெல்லர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கில்லர் சுவிட்சை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதன் மூலமாக ஒரு மனிதனுடைய மரணத்தை தள்ளி போடலாம், இல்லை நிரந்தரமாக ஒழிக்கலாம். எப்படின்னா அவங்க ஏஜிங்கே ஆக மாட்டாங்க. என்னையா சொல்கிற நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் அந்த ஆர்டிக்கல் இருக்குது. இது நம்பும்படியாக இல்லை அப்படின்னா கூட இப்படி ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நாசிஸ் வந்து டைம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அண்டார்டிக் போலில் போயிட்டு எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸோட இன்வால்வ் ஆகியிருந்தாங்க, பிளாக் பிரமிட்ஸ்க்கும் நாசிஸ்க்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கான்ஸ்பிரசிஸ் நம்ம தொடர்ச்சியாக பேசுகிறோம். பொதுவாகவே கான்ஸ்பிரசிஸ் பேசும்போது ஒரு ரிஸ்க் என்னென்னா, நாம் அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸோ இல்லை ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங்கோ வந்துடும். நாம் அதை சப்போர்ட்லாம் பண்ணலைங்க. சிம்பிளாக நான் சொல்லிடுறேன், இப்படி ஒரு சர்ச்சை கருத்து இருக்குது, கான்ஸ்பிரசி இருக்குது. நாசிஸுங்கிறவங்க எங்கேயோ வானத்துலேருந்து வந்தவங்களாம் கிடையாது, அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான். ஆனால் அவங்க பீரியடில் ஹிட்லரும் அந்த அவங்களுடைய சார்ந்த அந்த யூத மக்களும், யூதர்களுக்கு எதிராக தான் நாசிஸ் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும்.
அந்த யூத இனத்துக்கு எதிராக நாசிஸ் வந்து தங்களை தாங்களே சுப்பீரியராக நினச்சிக்கிட்டதுனால அவங்க வந்து இந்த மாதிரியான நம்ப முடியாத சில இதில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த அர்பன் லெஜெண்டுக்கு வரேன். ஸோ இன்றைக்கும் அந்த நாசி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணப்பட்ட குழந்தைகளில் அந்த 5 பேர் அங்கே வந்து உயிரோடு இருக்காங்க, அதே ஏஜில் இருக்காங்க அப்படின்னு அந்த பகுதியில் சொல்லப்படுது. அந்த ஜப்பானுடைய ஹீரோஷிமானுடைய அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஆர்ஃபனேஜ், அந்த ஆர்ஃபனேஜில் சொல்லப்படுது. இது வந்து அந்த ஊரில் ஒரு மித்து, ஒரு அர்பன் லெஜெண்ட். சரி, இதை ஒரு இதுவாக வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது தான் எஸ் நாசிஸ் வந்து இந்த மாதிரி ஒரு இம்மார்டாலிட்டி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. ஆனால் இது நடந்து கொஞ்சம் நாள்லேயே 1942 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு 2 இயர்ஸ்லேயே வேர்ல்டு வாரே முடிஞ்சிருது, ஜெர்மனி தோத்துருது. உங்களுக்கு தெரியும் அதனுடைய அந்த வேர்ல்டு வார் எப்படி எண்ட் ஆச்சு. எஸ்பெஷலி ஜெர்மனி வந்து சைபீரியாவுடைய அந்த கடும் குளிரை தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலையில் ஜெர்மனி வந்து விழுந்தது, அந்த நாசிப்படை விழுந்ததுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த முயற்சியோ இல்லை இந்த இம்மார்டாலிட்டி எக்ஸ்பெரிமெண்ட்டோ சக்சீட் ஆகல. அதுக்கப்புறம் இவங்க சக்ஸஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்களே, இதுக்கு என்ன சார் ஆச்சா ஒரு ஆதாரம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஒரு சில குழந்தைகளுக்கு சில அந்த ஸ்வெட்டிங், இப்போ ஸ்வெட் ஆகுது இல்லையா, இந்த ஸ்வெட்டிங் எபிலிட்டிஸை இப்போ இந்த செரிபெல்லம்லேருந்து அந்த கில்லர் சுவிட்சை சர்ஜிக்கலாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு மெத்தடில் அவங்க ரிமூவ் பண்ணியிருந்தனால சில மாற்றங்கள் ஏற்பட்டது. அவங்களுடைய ஜெனட்டிக்கலி சில மாற்றங்கள், உதாரணத்துக்கு வேர்க்கக்கூடிய ஸ்வெட்டிங் எபிலிட்டி குறைஞ்சது அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு ஹாஃப் பேக்கடு உண்மை தான் இருக்குது, ஒரு அரைகுறை உண்மை தான் இருக்குதுன்னு நான் சொல்வேன். இவங்க இம்மார்டாலிட்டி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அதில் சக்ஸஸ் பண்ணாங்களா? ஒருவேளை சக்ஸஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வெகு ஜனத்துக்கு அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை வந்து ஒரு போரினுடைய ஒரு யுக்தி, அது ஒரு கமாண்டரோ ஒரு அட்மிரல் ஜென்ரலோ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, டாப் லெவல், இல்லை ஹிட்லரே வச்சுக்கோங்க, அந்த ரைச்சர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஹிட்லரே இருக்கார். அப்போ அவரை வந்து இம்மார்டலாக இருந்தால் இந்த உலகத்தை வந்து நிரந்தரமாக ஒரு ஆழ்வார். இப்போ நமக்கு தெரியும் விளாடிமிர் புட்டின் அவர் பல நூற்றாண்டுகளாக வாழறதாகவும் ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது. ஸோ நமக்கு தெரியலங்கிறதுக்காக டோட்டலாக நம்ம இக்னோர் பண்ண வேணாங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த இம்மார்டாலிட்டி, இந்த நாசியினுடைய இம்மார்டாலிட்டி எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுங்கிறத கீழே கமெண்ட்டில் ஆக்கப்பூர்வமாக சொல்லுங்கள். நான் சொன்னது எதுலேயுமே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீ ஏதோ உளற அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதையும் கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா நான் இதை எங்கேருந்து பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் நான் இங்கே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஜஸ்ட் கூகுள்லேயே நீங்கள் போயிட்டு இணையத்தில் இருக்கிற எல்லாம் உண்மைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் உலகத்தினுடைய ஒரு மூலையில் ஜெர்மனி இருக்குது யூரோப்பில். ஆனால் இன்னொரு பக்கத்தில் பூமி பந்தினுடைய இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜப்பானில் ஒரு அர்பன் லெஜெண்ட் இருக்குது. ஹிரோஷிமா நகரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹிரோஷிமா நகரத்தினுடைய அவுட்ஸ்கர்ட்ஸில் புறநகர பகுதியில் ஒரு கைவிடப்பட்ட ஆர்ஃபனேஜ் இருக்குது. அந்த ஆர்ஃபனேஜில் இப்போ பொதுவாக இதை கேள்விப்பட்டால் நமக்கு என்ன நினைப்பு, ஒரு கைவிடப்பட்ட ஒரு பில்டிங்கில் ஒரு குழந்தைகள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னா இது ஒரு ஆவி பேய் இப்படி தான் நம்ம போர்ட்ரே பண்ணுவோம். ஆனால் இதுக்கு வரலாற்று தொடர்பு இருக்க, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டோட தொடர்பு இருக்குங்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொஞ்சம் ஃபெமிலியராக, ரொம்ப லெஸ் ஃபெமிலியராக இருந்ததுனால நான் இதை இங்கே பகிர்ந்துக்கிட்டேன். இன்னொரு புதிய காணொலியில் சந்திப்போம். நன்றி.